ருத்ராட்சம் போடணும்னு யாராவது கேட்டிருக்கீங்களா? இதுதான் உங்க விருப்பத்துக்கு சாமி உங்களை விட்டாரு. விரும்பணும், திருநீர் பூசணும், திருவேடம் போடணும், அடியார வணங்கணும், தேவாரம் பாடணும், திருவாசகம் பாடணும். நமச்சிவாய சொல்லுங்க.
ஓம் நம சிவாய.
இதுக்கு மேல ஒரு மந்திரமே கிடையாது.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
எளிமையா நம்ம தாங்க பாருங்க. பாத்தீங்கன்னா நால்வர், நால்வர் திருஞான சம்பந்தர் 3 வயசுலயே தாளம் போட்டு பதிவு பண்ணவர். 3 வயசுல. ரெண்டாவது திருநாவுக்கரசர் 60 வயசுல சாமி ஆட்கொண்டாரு. மூணாவது சுந்தரர், அவருடைய திருமணத்தப்ப அவருக்கு திருமணம் ஆகுது அப்படிங்கிறப்ப அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். திருமணத்துல போய் நடத்தி கொடுக்காம இவர் நிறுத்தினாரு. ஏன் நிறுத்தினாரு? நான் இருக்கிறேன்னா வாழாடி வாழையா வாழாடி வாழையா உனக்கு அடிமைன்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. பாட்டேன் முப்பாட்டேன் எல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு 16 வயசு, அவருக்கு 16 வயசுல திருமணம் ஆகுது. போய் கல்யாணம் நிறுத்து வயதான கோலத்துல போய் சொல்றாரு, தட்டி ஊனிட்டு போறாரு. தட்டி ஊனிட்டு போய் சொல்றாரு, எத்தனை வயசு? 60 வயசு. அப்படி அவர் குரலு கேட்டா தண்ணீர் இருக்காது. எப்படி நிறுத்து மையம் உன் திருமணத்தை அப்படிங்கிறாரு. அப்படியே அந்த அத்தனை சபையா அப்படி அவர் அந்த அந்த கிழவன் வேஷத்துல சாமி போறாரு. அந்த கிழவன் மேல படுது அத்தனை சபையுமே. இவன் வந்து எனக்கு வாழாடி வாழையா அடிமை, இவனுக்கு திருமணம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி இவர் ஆட்கொள்றாங்க, சுந்தரர் ஆட்கொள்றாரு. அதே மாதிரி நாலாவது மாணிக்க வாசகர் திருவாசகம் பாடுங்க. திருவாசகம் பாடினீங்கன்னா என்ன கிடைக்கும்?
ஓம் நம சிவாய.
முக்தி கிடைக்கும். நரகம் கிடையாது. திருவாசகம் பண்ணீங்கன்னா நரகம் கிடையாது, சிவகதி கிடைக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத வாழ்வு சாமின்னு சொல்லி கும்பிடணும். சாமி எப்படி கும்பிடணும்? என் நெஞ்சில உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், உன்னை சுமந்துக்கிட்டே இருக்கணும் அப்படி சொல்லி வணங்கணும். சாமி உங்களுக்கு என்ன வேணுமோ அது சாமி அம்மா அப்பாவுக்கு தெரியாதா, அம்மாவுக்கு தெரியாதா, என்னையா வேணும்? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். ஓதணும், பதியத்தை ஓதுங்க, சைவத்தை உயர்த்துங்க. நம்ம தான் சைவத்தை உயர்த்தணும். நம்ம அப்பா அம்மாவை நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். அப்படியே கொண்டாடணும். எப்படி கொண்டாடணும்? அண்ணாமலை அப்படியே விழாக்களை போகணும், விழாவுக்கு போகணும், கொண்டாடணும். தேர் சுவாமி மாதூர் பாகனார் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வராரு. சுவாமி எப்போ வருவார், சுவாமி எப்போ வருவாருன்னு நமக்காக வெளியே வராரு. நம்ம போய் நம்ம வேற யாரையா போவோம்? நம்ம அப்பா வராருயா, நம்ம அம்மா வருதுயா.
எல்லா விழாவுக்கும் போங்க, ஒரு விழா தவறாம எல்லா விழாவுக்கும் போங்க. எல்லா விழாவும் நம்ம விழாவை நம்ம தான் எடுத்து நடத்தணும். அங்க போய் கேட்கலாம் இல்ல, எல்லா இடத்துலயும் அப்பா அம்மா இருக்காங்க. நீங்க எந்த ஊரியா? பெங்களூர். பெங்களூர்ல இருந்து இந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போகணும், எல்லா ஊருக்கும் போகணும். ஓடி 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 சிவத்தை பெறணும். எதுக்கு சிவத்தை பெறணும்? நம்ம சிவகதி அடையிறதுக்கு சிவத்தை பெறணும். நம்ம ஓடணும், சாமி வர மாட்டாரு, சுவாமி ஒரு இடத்துல உட்காந்துருப்பாரு. ஓடணும். அதெல்லாம் 274 தலங்கள் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல மட்டும். இந்த தென்னாருடைய சிவனே போட்டு ஏன் சொல்றாங்க? நம்ம தென்னாட்டுல 274 தலங்கள் இருக்கு. அந்த 274 தலங்கள் போக முடியலனாலும் இருக்கிற தலங்களை போய் பார்க்கலாம். இன்னைக்கு எத்தனையோ தலங்கள், எத்தனையோ தலங்கள் வந்து இன்னைக்கு பூஜை இல்லாம இருக்கு, சுவாமிக்கு நெய்வேத்தியம் இல்லாம இருக்கு. காரணம் யாரு? நம்ம தான் விட்டுட்டோம். எல்லா தலங்களுக்கும் போங்க, எல்லா சிவகதையும் அடைங்க, எல்லா பேரானந்தத்தையும் அடைங்க. இதுதான் பேரானந்தம். ஆனந்தத்திலே பேரானந்தம் எது? இதுதான் பேரானந்தம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, என் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத வாழணும், நீங்காத வாழணும், நீங்காத வாழணும். சாமிகிட்ட விண்ணப்பம் வைங்க, அழுதுங்க. உங்க அப்பா அம்மாட்ட அழுவுறீல, எனக்கு வண்டி வாங்கி கொடு, உன்னை கட்டிட்டு நான் என்ன சந்தோஷத்தை நான் கண்டேன், அட பாவி மனுஷன் ஒரு 10 பவுன் பண்றியா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இங்க வந்து கேளு, மனுஷன் என்ன அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையாருக்கு.